வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். ராஜித சேனாரத்ன எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 9ஆம் திகதி வரை விளக்கமறியலில். நாயை சித்திரவதை செய்த இளைஞனுக்கு விளக்கமறியல். வெளியானது 2000 ரூபாய் நாணயத்தாள். தாய்லாந்து பிரதமரை பதவி நீக்கியது அரசியலமைப்பு நீதிமன்றம். இனி விரிவான செய்திகள். கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 9ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முன்னதாக கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு தாக்கல் செய்த மற்றுமொரு வழக்கு தொடர்பாக இன்று கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் முன்னிலையான முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டிருந்தது. இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ராஜித சேனாரத்னவை முன்னிலைப்படுத்தும் வரை விளக்கமறியலில் வைக்க கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி லங்கா ஜெயரத்ன உத்தரவிட்டிருந்தார். பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவை ஆகஸ்ட் மாதம் 29ஆம் தேதி நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் கடந்த 20ஆம் தேதி அழைப்பாணை விடுத்திருந்தது. கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவின் கோரிக்கையை பரிசீலித்த பின்னர் கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் பிரிவு 61 கீழ் இந்த அழைப்பாணையை விடுத்திருந்தார். நானுஓயாவில் நாய் ஒன்று சித்திரவதை செய்து தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட இளைஞன் எதிர்வரும் 10ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். குறித்த நபர் இன்று நுவரெலியா மாவட்ட நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. நானுஓயா எடின்பரோ தோட்டத்தில் வளர்ப்பு நாய் ஒன்றினை கொடூரமாக தாக்கி ஆற்றில் வீசிய சம்பவம் தொடர்பான காணொலி ஒன்று தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. குறித்த காணொலி தொடர்பாக நுவரெலியா காவல்துறையினரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையை தொடர்ந்து நேற்றைய தினம் சம்பவத்துடன் தொடர்புடைய இளைஞர் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட நபர் நானுஓயா எடின்பரோ தோட்டத்தை சேர்ந்த 17 வயதுடையவர் என காவல்துறை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நானுஓயா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை மத்திய வங்கியின் 75வது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் 2000 ரூபாய் புதிய நினைவு நாணயத்தாள் வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த நாணயத்தாள் மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்கவினால் இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் வைத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கையளிக்கப்பட்டது.
புழக்கத்திற்கான நினைவு நாணயத்தாளாக இது வெளியிடப்பட்டுள்ளதுடன் இந்த நாணயத்தாள் இலங்கை மத்திய வங்கியினால் வெளியிடப்பட்ட ஐந்தாவது நினைவு நாணயத்தாள் என குறிப்பிடப்படுகிறது. தேசிய அபிவிருத்திக்கான அடித்தளமாக பொருளாதார ஸ்திரத்தன்மையை மேம்படுத்துவதற்கான மத்திய வங்கியின் தொடர்ச்சியான அர்ப்பணிப்பை பிரதிபலிக்கும் வகையில் சுபீட்சத்திற்கான ஸ்திரத்தன்மை என்ற ஆண்டு நிறைவு துணைப்பொருளுக்கு ஏற்ப இந்த நாணயத்தாள் வெளியிடப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். தாய்லாந்து பிரதமரை அந்நாட்டு அரசியலமைப்பு நீதிமன்றம் பதவி நீக்கம் செய்துள்ளது. சர்ச்சைக்குரிய தொலைபேசி கலந்துரையாடல் வெளியானதை அடுத்து அவர் பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.